மாணவர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அசன் கோபி, பாக்கியம் தேசிய பாடசாலை ஆசிரியர், நவோதயம் கல்வியகத்திலிருந்து. தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம். இன்றைக்கு நாங்கள் இன்னும் ஒரு பாடமாக படிக்க போகிறோம். எங்களுடைய தரம் நான்கு மாணவர்களுக்கான எட்டு கோடு விளையாடுவோம் என்ற ஒரு பாடம். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா, எட்டு கோடு என்ற பாடத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். எட்டு கோடுன்னு சொன்னால் என்ன, அதில் என்னென்ன விளக்கங்கள் சொல்லப்படுங்கிற விஷயத்தை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். சரியா? வாங்க பார்ப்போம். எட்டு கோடு. முதலாவதுலேயே பாருங்க, வடிவான ஒரு படம் தரப்பட்டிருக்குது. ஆகவே சுற்றி எல்லோருமே இருக்காங்க. இந்த இடத்துல எட்டு பாக்ஸ் வரைஞ்சிருக்காங்க. அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு பாக்ஸ். ஆகவே இதுதான் எட்டு கோடு விளையாட்டு உண்டு, கிராமிய விளையாட்டு. பாருங்க, ஒரு காலை கெந்தி கொண்டு ஒரு ஒரு சிறுமி ஒருத்தி இருக்கா. இங்கால சுற்றி எல்லாரும் பார்க்குறாங்க. அது கிராமிய சூழலா அழகா காணப்படுகின்றது. இதற்கடுத்து நாங்கள் இந்த எட்டு கோடு தொடர்பான இந்த பாடத்தை தெளிவாக படிப்போம். வாங்க, சரியா? ஓகே. கிராமிய விளையாட்டுக்கள் வீரத்தையும் விவேகத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றன. ஆக இந்த கிராமிய விளையாட்டுகள் இருக்குதானே, இந்த கிராமிய விளையாட்டுக்கள் என்ன செய்யும்டா, வீரம், அதே போல விவேகம், அதே போல பண்பாடு, இவை அனைத்தையும் வெளிப்படுத்தும். ஆகவே விளையாட்டில் சிறுவர், சிறுமியர், இளையோர், முதியோர் என எல்லோரும் ஈடுபடுகின்றனர். அப்ப இந்த விளையாட்டுல வந்து சிறுவர்கள் முதல் பெரியோர் வரை, அதே போல இளையோர் அனைவரும் ஈடுபடுகின்றார்களாம். உடற்திறனை வளர்க்கவும், அதே போல உள்ளத்தில் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும், அதே போல ஒற்றுமையையும் குழு உணர்வையும் ஏற்படுத்த இந்த கிராமிய விளையாட்டுகள் துணை புரிகின்றன. ஆகவே இந்த கிராமிய விளையாட்டுக்கள் எங்களுக்கு எதற்காக துணை புரிகின்றன சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னால், குறிப்பாக உள்ளத்துல ஆர்வம், அதே போல மகிழ்ச்சி, அதே போல ஒற்றுமை, அதே போல குழு உணர்வு, இது அனைத்தையும் ஏற்படுத்துவதற்காக இந்த எங்களுடைய கிராமிய விளையாட்டு உதவுகின்றது. ஆனால் நாங்க இப்ப என்ன செய்யறோம், ஒரு மொபைல் எடுக்கிறோம், மொபைல்ல இருந்து விளையாடுறோம். ஒரு போன்ல குறிப்பாக நிறைய கேம்ஸ் இருக்குது, அந்த கேம்ஸ் எடுத்து விளையாடுறோம். அப்ப இதனால எங்கள்கிட்ட ஒரு என்ன தன்மை ஏற்படுதுன்னா, ஒரு சுறுசுறுப்பற்ற ஒரு சோம்பல் தன்மை தான் ஏற்படுகின்றது. ஆனா முன்ன காலத்துல என்ன கிராமிய விளையாட்டுகள், இப்பொழுதுமே என்ன செய்வாங்க, கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த கிராமிய விளையாட்டுகள் சார்ந்த விஷயங்களை தெளிவாக முழுக்க முழுக்க விளையாடி கொண்டே இருப்பாங்க. நாங்க மட்டும் தான் சிட்டி லைஃப்ல இருக்கிறார்கள் என்ன செய்வோம், இவ்வாறான விளையாட்டுகளை மறந்துட்டு போன்ல உள்ளதும் இப்படியான விளையாட்டுகள் தான் பார்த்து கொண்டிருப்போம். அப்ப இந்த கிராமிய விளையாட்டுகள் என்னத்தை ஏற்படுதுன்னா, எங்கள்கிட்ட ஆர்வம், அதே போல மகிழ்ச்சி, அதே போல ஒற்றுமை, அதே போல குழு, குழுக்களிடையே ஒற்றுமை, இப்படி நிறைய உணர்வுகளை ஏற்படுத்துகின்றதாம் இந்த கிராமிய விளையாட்டுகள். ஆகவே இந்த விளையாட்டுக்கள் மூலம் அனுபவமும் திறனும் ஏற்படுகின்றன. அப்ப இந்த விளையாட்டுகள் மூலம் எங்களுக்கு என்னென்ன ஏற்படுகின்றதாம், அனுபவம், அதே போல ஸ்கில்ஸ், திறன் ஏற்படுகின்றன.
அவ்வகையான பல்வேறு விளையாட்டுகள் கிராமந்தோறும் விளையாடப்படுகின்றன. அப்படி இந்த கிராமிய விளையாட்டுகள் பார்த்தோம் சொன்னா நிறைய கிராமங்கள் தோறுமே விளையாடப்படுகின்றன. ஆகவே உங்களுக்கு கிராமிய விளையாட்டு, கிராமிய சார்ந்த விஷயங்களை கேட்டாங்கன்னு சொன்னா ஒரு கிராமிய விளையாட்டு தொடர்பாக ஒரு கட்டுரை சார்ந்த வினாக்கள் வந்தா கூட அந்த கிராமிய விளையாட்டு எது, என்னத்தை வெளிப்படுத்துது, அதே போல பண்பாடு, ஒற்றுமை, குழு உணர்வு, நிறைய விஷயங்களை ஏற்படுத்துகிற விஷயத்தை நீங்கள் போட்டு எழுதி கொள்ளலாம். அப்ப இதே ஒருக்கு நீங்க நன்றாக விளங்கி பார்த்துக் கொள்ளுங்க. இந்த கிராமிய விளையாட்டுக்களை நாங்க இப்ப பார்க்க போறது கிளித்தட்டு. அதே போல நிறைய விளையாட்டு கிளித்தட்டு, அஹ் கிட்டிப்புல், பல்லாங்குழி, தாயம் போடுதல், பசுவும் புலியும், தடயம் கூறி விளையாடுதல், எட்டுக்கோடு என்பன அவற்றுள் சிலவாகும். அப்ப நிறைய விளையாட்டுகள் இருக்கு, கிராமிய விளையாட்டுகள் நிறைய இருக்குது. அந்த கிராமிய விளையாட்டுகளை குறிப்பாக கிளித்தட்டு, கிட்டிப்புல்லு, பல்லாங்குழி, தாயம் போடுதல், பசுவும் புலியும், அதே போல தடயம் கூறி விளையாடுதல், இப்படி நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அதுல குறிப்பாக எட்டுக்கோடு சார்ந்த விஷயம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆகவே இந்த கிராமிய விளையாட்டுகளின் விதிமுறைகள் பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட்டு காணப்படும். ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு மாதிரி, வடக்கில் ஒரு மாதிரி இருக்கலாம், கிழக்கில் ஒரு மாதிரி இருக்கலாம், மலையகத்தில் இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையான கிராமிய விளையாட்டுகள் பாரம்பரியங்களை ஆஹ் விளங்கப்படுத்தி இருக்கும். சரிதானே? அப்போ ஒவ்வொரு பிரதேசத்திலும் உங்களோட ஊர் வாரியாக ஒரு விளையாட்டு விளையாடும். இப்போ உதாரணமா சாதாரணமா ஒரு கேரம் போர்டு விளையாடினா கூட அந்த கேரம் போர்டுல கூட நிறைய ரூல்ஸ் வச்சிருப்பீங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரூல் வச்சு விளையாடுவீங்க. சரிதானே? ஓகே. ஆகவே அதான் சொல்லியிருக்காங்க, பிரதேசத்துக்கு பிரதேசம் இந்த விதிமுறைகள், அதாவது ரூல்ஸ் மாறுபடும் இருக்காங்க. எட்டுக்கோடு சிறுவர்களால் விரும்பி ஆடப்படும் ஒரு கிராமிய விளையாட்டாகும். ஆகவே சொல்லப்படுறது அஹ் எட்டுக்கோடு. அப்ப இந்த எட்டுக்கோடு வந்து சிறுவர்களால விரும்பி ஆடப்படுற ஒரு விளையாட்டாகும். இந்த விளையாட்டு பொதுவாக திறந்த வெளியிலேயே விளையாடப்படுகின்றது. அப்ப சொல்றாங்க இந்த விளையாட்டு பொதுவா எங்க விளையாடுறாங்களாம், திறந்த வெளி, வெளியிடத்துல. இப்ப வீடு முற்றமா இருக்கலாம், முற்றத்துக்கு வெளியே இருக்கலாம், கிரவுண்ட்ஸ்ல எந்த ஒரு இடத்துலயுமே விளையாட முடியும். ஒரு சிறிய இடம் வந்தா போதும். ஓகே. எட்டுக்கோடு விளையாட்டில் ஒரே நேரத்தில் எத்தனை பேரும் விளையாடலாம். ஆகவே இந்த எட்டுக்கோடு விளையாடல ஒரே நேரத்துல எத்தனை பேர் வேணா விளையாடலாமா. இந்த விளையாட்டில் பங்கேற்கும் ஒவ்வொருவரும் தனித்தனி போட்டியாளர்கள். ஆகவே இந்த விளையாட்டுல நீங்க ஈடுபட்டீங்கன்னு சொன்னா அந்த விளையாட்டுல ஈடுபடுற ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு ஆளும் என்ன, ஒவ்வொரு போட்டியாளர், ஒவ்வொரு போட்டியாளர் ஆவார். ஆகவே இதுல சொல்லப்படுது, மைதானத்தில் சமனான எட்டு கட்டங்கள் அமையக்கூடியவாறு கோடுகள் வரையப்பட்டிருக்கும். ஆகவே ஒரு மைதானத்தில் என்ன செய்திருப்பாங்களாம், ஒரே சமனாக ஒரே சமனான கட்டங்களாக எட்டு கட்டங்கள் அமையக்கூடியவாறு கோடுகள் வரையப்பட்டிருக்கும். ஆகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு அதை ஃபுல்லா பிரிப்பாங்க, நடுவா பிரிச்சு அதுல ஃபுல்லா நாலா பிரிச்சாங்கன்னா இந்த பக்கம் நாலு, அதை வலது பக்கம் நாலு, இடது பக்கம் நாலுங்கிற மாதிரி எட்டு கட்டங்கள் காணப்படும்.
அந்த எட்டு கட்டங்களில் இடது பக்கம் நான்கு கட்டங்களும், நான் சொன்ன விஷயம், அதாவது இடது பக்கம் நான்கு கட்டங்களும் அதே போல எங்களுடைய வலது பக்கம் நான்கு கட்டங்களும் இருக்கும். ஒவ்வொரு கட்டமும் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு கெந்தி பாய்வதற்கு, கெந்தி பாய்வதுன்னு சொன்னா ஒற்றை காலில் கெந்தி பாய்தல், ஒரு காலில் நீங்க சொல்லுவீங்க நொண்டி ஆடுதல்னு சொல்லி, ஒவ்வொரு ஒவ்வொரு அதான் சொன்னேன், ஒவ்வொரு பிரதேசத்துல ஒவ்வொரு மாதிரி நொண்டி ஆட போறோம், அல்ல டப்பா விளையாட போறோம், இப்படி ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பிரதேசத்துலயும் ஒரு இதை சொல்லுவீங்க. ஆகவே இந்த எட்டு கோடுல கெந்தி பாய்வதற்கு, அதாவது ஒற்றை காலில் கெந்தி பாய்தல் வசதியாக அமைந்திருக்கும். சரிதானே? ஓகே. இந்த விளையாட்டிற்கு சிறிய மட்பாண்ட துண்டொன்று பயன்படுத்தப்படும். ஆகவே இதுல சொல்லப்படுது என்ன, இந்த விளையாட்டுக்கு சிறியதாக காணப்படுகின்ற ஒரு மட்பாண்ட துண்டொன்று, சிறிய மட்பாண்ட துண்டொன்று பயன்படுத்தப்படுமாம். சிறிய மட்பாண்ட துண்டொன்று பயன்படுத்தப்படும். இது சிப்பி என்று அழைக்கப்படும். மட்பாண்ட துண்டுகள் அல்லது சின்ன சின்ன ஏதாச்சும் மாபிள் துண்டுகள் சிறியது இல்லையா, நீங்க வீட்டுல யூஸ் பண்ணிருப்பீங்க, அப்படி ஏதாச்சும் ஒரு பொருளை பயன்படுத்தலாம். அதை வந்து எப்படி அழைப்பாங்க? சிப்பி என்று அழைக்கப்படும். சிப்பி என்று அழைப்பார்களாம், அழைக்கப்படும். இந்த விளையாட்டானது நான்கு சுற்றுகளாக விளையாடப்படும். அப்ப இந்த விளையாட்டு எத்தனை சுற்றா விளையாடப்படுமா? ஆஹ் நான்கு சுற்றுகளாக விளையாடப்படும். ஆகவே இந்த விளையாட்டை இடது பக்கம் இருந்தே தொடங்க வேண்டும். அப்ப எந்த பக்கத்துல இருந்து இந்த விளையாட்டை தொடங்க போறாங்க? இடது பக்கத்துல இருந்து. அப்ப நாலு பெட்டி ஒரு பக்கம், அதே போல இடது பக்கம் நாலு பெட்டி, வலது பக்கம் நாலு பெட்டி, இப்படி பாக்ஸ் பாக்ஸா இருக்கும். அப்ப எட்டு கட்டங்கள் இருக்கும். ஆக இடது பக்கத்துல இருந்து தொடங்குவாங்க. சரிதானே? தொடங்க வேண்டும். இடது பக்கமாக போகும்போது ஐந்தாவது கட்டம், அதாவது வலது பக்கத்தின் மேலேயுள்ள கட்டம் வீடாகும். அப்ப இடது கட்டத்துல இருந்து போகும்போது இப்படி இந்த பக்கத்துல இருந்து விளையாடி போனா இதுல இருந்து பார்க்கும்போது அந்த வலது பக்கமா இருக்கக்கூடிய கட்டம் வந்து வீடுன்னு சொல்றாங்க. இங்கு இரு கால்களையும் நிலத்தில் வைத்து ஓய்வெடுக்கணும். ஆகவே நாங்க என்ன செய்யலாம், அந்த இடத்துல போயிட்டு சுற்றி இங்க, அதாவது முதல் கட்டத்துல இருந்து கெந்தி பாய்ந்து சென்று கொண்டிருப்போம். அந்த இடத்துக்கு போன உடனே நாங்க என்ன செய்யலாம், அமைதியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அப்படி நிக்கலாம். இங்கு இரு கால்களை நிலத்தில் வைத்து ஓய்வெடுக்கலாம். எட்டுக்கோடு விளையாட்டில் நான்கு சுற்றுகளையும் அறிந்து கொள்வோம். ஆகவே நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம், இந்த எட்டுக்கோடு விளையாட்டில் இருக்கக்கூடிய நான்கு சுற்றுகள் இருக்காம். அந்த நான்கு சுற்றுகள் தொடர்பாக நாங்கள் இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள் பார்ப்போம். முதலாவது சுற்று, சிப்பியை இடது பக்கம் உள்ள முதலாவது கட்டத்தினுள் போட வேண்டும். அப்ப சிப்பியை நாங்கள் என்ன செய்யணும், அந்த முதலாவது கட்டத்தினுக்கு போட வேண்டும். அவ்வாறு போடும் போது சிப்பி கோடுகளில் வீழ்ந்து விடக்கூடாது. அப்ப நாங்க அந்த சிப்பி அந்த சிப்பியை போடுவீங்க. சிப்பியை போடும் பொழுது ஒரு கோட்டுல விழுந்துட்டா நீங்க அவுட்டுன்னு சொல்லுவாங்க. பின்னர் ஒற்றை காலால் கெந்தி அந்த சிப்பியை மிதிக்க வேண்டும். பிறகு என்ன செய்யணும், ஒத்த காலால கெந்தி, அதாவது பாய்ந்து குதித்து அதனை மிதிக்க வேண்டும். மிதித்த சிப்பியை குனிந்து கையால் எடுத்துக்கொண்டு, அப்ப நாங்க மிதித்த சிப்பி என்ன செய்யணும்? குனிந்து கையால எடுத்துக்கிட்டு, குனிந்து கையால் எடுத்துக்கொண்டு இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது கட்டங்களுக்குள் ஒற்றை காலால் கெந்தி சென்று ஐந்தாவது கட்டத்தினுள் இரு கால்களையும் நிலத்தில் வைத்து ஓய்வெடுக்கலாம். அப்ப முதலாவது கட்டத்துல நீங்க போட்டீங்கன்னா அப்படியே கெந்தி பாய்ந்து கொண்டு சென்று என்ன செய்யலாம்? ஐந்தாவது கட்டத்துல அப்படியே வலது மூலையில போயிட்டு இருந்து கொஞ்ச நேரம் ஐந்தாவது கட்டத்துல இருந்து இரு கால்களையும் வைத்து ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். பின்னர் ஆறாம், ஏழாம், எட்டாம் கட்டங்களின் ஊடாக சென்று கெந்தி வெளியேற வேண்டும். பிறகு என்ன செய்யணும்? அந்த ஆறாவது கட்டம், ஏழாவது கட்டம், எட்டாவது கட்டம் இப்படி கெந்தி பாய்ந்து வெளியேற வேண்டும். அதே போல ஆறாம் ஏழாம் என்ன சொல்லியிருக்காங்க? ஆறாம் ஏழாம் கட்டங்களுக்குள் சிப்பியை போடும் போது இடது பக்க மூலையில் நின்றே போட வேண்டும். ஆகவே ஆறாவது கட்டம், அதே போல ஏழாவது கட்டம், இப்படி கட்டங்களுக்குள் சிப்பியை போடும்போது நாங்க என்ன செய்யணுமாம்? இடது பக்க மூலையில நின்றே போட வேண்டும். இவ்வாறு எட்டு கட்டங்களையும் விளையாடினால் முதலாவது சுற்று நிறைவடையும். ஆகவே நாங்கள் இடது பக்கத்திலிருந்து ஒவ்வொரு மூலையாக அப்படியே விளையாடி வரணும். பிறகு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டுன்னு சொல்லி இடது பக்கத்துல இருந்து விளையாடி வந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டுன்னு சொல்லி இப்படியே கடைசியாக முழுமையாக அவுட் ஆகாம விளையாடினா அப்ப முதலாவது சுற்று முடிவடையும். சரி வாங்கள், இப்பொழுது நாங்கள் இரண்டாவது சுற்றை பார்ப்போம். இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்றை பத்தி பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டாவது சுற்றில் சிப்பியை முன்னரை போலவே கட்டத்தினுள் போட்டு ஒற்றை காலால் ஒரே கெந்தலில் மிதிக்க வேண்டும். இப்ப இரண்டாவது சுற்றுல என்ன செய்யணும்? சிப்பிய முன்னரை போலே போட்டுட்டு ஒரே தடவையில ஒரே கெந்தலால் அப்படியே பாய்ந்து மிதிக்க வேண்டும் சிப்பியை. மிதித்த சிப்பியை குனிந்து கையால் எடுத்து, அப்ப அந்த போட்ட சிப்பியை, அதாவது போட்டு மிதிச்சிட்டோம்னு சொன்னா அந்த மிதித்த சிப்பியை குனிந்து கையால எடுத்து நிலம் படாது உயர்த்தி வைத்திருக்கும் கால் விரல்களின் மேல் வைத்துக்கொண்டு, அப்ப நிலம் படாம இன்னொரு காலை கெந்தி கொண்டிருப்போம் தானே, அந்த கால் மேல் என்ன செய்யணும்? அந்த சிப்பியை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு கெந்துதல் வேணும். ஆகவே ஒரு காலை கீழே வைத்துக்கொண்டு நொண்டிக்கொண்டு இன்னொரு காலை நாங்க யூஸ் உசத்திருப்போம், அந்த கால் மேல வைத்துக்கொண்டு இப்ப நாங்க பாய்ந்து, அதாவது கெந்தி, ஒரு ஒற்றை காலால கெந்தி கெந்துதல் வேண்டும். கெந்தும் போது சிப்பி கீழே விழக்கூடாது. அப்ப நாங்க அப்படி கெந்தி பாய்ந்து செல்லும் பொழுது எங்களுடைய சிப்பி கீழே விழலாமா? விழக்கூடாது. இவ்வாறு எட்டாவது கட்டத்துக்கு வந்ததும் சிப்பியை கட்டத்துக்கு வெளியில் போட்டு ஒரே கெந்தலில் சிப்பியை மிதிக்க வேண்டும். இவ்வாறு மிதிக்கையில் இரண்டாவது சுற்று நிறைவடையும். அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? எப்படி ரெண்டாவது சுற்று முடிவடையும் சொன்னா அப்படி அந்த எட்டு கோடு, அந்த எட்டு கட்டங்களால விளையாடி கொண்டிருப்போம். விளையாடி வெளியே வந்து என்ன செய்வோம்? கெந்தி சிப்பியை போட்டு மிதிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய இரண்டாவது சுற்று. அப்ப இரண்டாவது சுற்றுனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதலாம் சுற்றுல என்ன செய்வோம்? எங்களுடைய அந்த சிப்பியை போட்டு எட்டு கட்டங்களா சுத்தி வருவோம். இரண்டாவது சுற்று அந்த நாங்க சிப்பியை போட்டு பெட்டிக்குள்ள முதலாவது பெட்டியில இருந்து அப்படியே திரும்ப ஒரு கக்கிய பாய்ந்து கெந்தி பாய்ந்து என்ன செய்வோம்? எங்களுடைய கால் மீது அந்த சிப்பியை கொண்டு வச்சு கொண்டு அப்படியே சுற்றி வரும். அது இரண்டாவது சுற்று என்போம். சரி, இப்ப நாங்க மூன்றாவது சுற்றை பார்ப்போம்.
மூன்றாவது சுற்று மூன்றாவது சுற்று பற்றி பார்ப்போம். மூன்றாவது சுற்றில் சிப்பியை தலையில் வைத்தபடி கண்களை மூடிக்கொண்டு கட்டங்களின் ஊடாக நடக்க வேண்டும். அப்ப இப்ப நாங்க மூணாவது சுற்று என்ன செய்ய போறோம்? சிப்பியை தலையில வச்சுக்கிட்டு, அதாவது தலையில் வைத்தபடி கண் ரெண்டையும் மூடிக்கிட்டு கட்டங்களினூடாக இரண்டு கட்டங்களை சரியா பிழையா சரியா பிழையா ரைட்டா ரைட்டான்னு கேட்டுக்கொண்டு நீங்க நடப்பீங்க. என்ன செய்ய போறீங்க? ரெண்டு கண்களை மூடிக்கொண்டு சிப்பியை தலையில வைப்பீங்க. தலையில வைத்துக்கொண்டு சரியா அல்லது தவறான்னு கேட்டுக்கொண்டு நடக்க போறீங்க. வாங்க இப்ப அந்த மூன்றாவது சுற்றை பார்ப்போம் தெளிவா. எனவே இந்த மூன்றாவது சுற்றுல ஒரு காலை முதற் கட்டத்துக்குள்ளும் மற்ற காலை இரண்டாம் கட்டத்துக்குள்ள, அப்ப பாக்ஸ் மாதிரி தானே இருக்கும். வலது பக்கம் இடது பக்கம் ஒரு பாலம் ஒரு காலை வந்து இடது பக்கம் இன்னொரு காலை வலது பக்கம் வைத்துக்கொண்டு அப்ப இரண்டாம் கட்டத்துல வைத்துக்கொண்டு நடக்க போறோம். அப்ப நடக்கும்போது சரியா சரியா ரைட்டா ரைட்டா என்று கேட்க வேண்டும். பாதம் கோடுகளை மிதிக்க கூடாது. அப்ப நாங்க அப்படி நடந்து செல்லும் பொழுது சரியா பிள்ளையா என்று கேட்டுக்கொண்டு பாதம் வந்து எங்களுடைய கால்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த கோட்டை மிதிக்க கூடாது. பாதம் கோடுகளில் மிதிப்பட்டால், அந்த பாதம் எங்களுடைய கால்கள் கோடு மீது மிதிப்பட்டால் ஏனைய போட்டியாளர்கள் பிழை என்பார்கள். அது பிழை, நீ செய்தது தவறு என்பார்கள். நீ போன அந்த விளையாட்டு பிழை. இவ்வாறு பிழை என்றதும் குறித்த போட்டியாளர் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார். அப்படி பிழைன்னு சொன்னா, அப்படி அவுட் ஆயிட்டீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, அந்த முதலாவது அந்த விளையாடி கொண்டிருக்கும் போது நீங்க அந்த போட்டியில ஆஹ் நீங்க அவுட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுவீர்கள், அவுட் என்பார்கள், நீக்கப்படுவார்கள். ஐந்தாவது கட்டத்தில் இரண்டு கால்களையும் வைத்து நின்று கண்களை திறந்து பார்க்க வேண்டும். அப்ப அஞ்சாவது கட்டத்துக்கு போயிட்டு நாங்க என்ன செய்யணும், கண்களை போயிட்டு மெதுவாக திறந்து பார்க்க வேண்டும். இரண்டு கண்களையும் திறந்து என்ன செய்யணும், திறந்து பார்க்கணும். ஆகவே ஐந்தாவது கட்டத்தில் இரண்டு கால்களையும் வைத்து நின்று கண்களை திறந்து பார்க்க வேண்டும். பின்னர் ஆறாவது ஏழாவது கட்டங்களை கடந்து எட்டாவது கட்டத்துக்கு வர வேண்டும். பிறகு என்ன செய்யணும் நாங்க, ஆஹ் மெதுவாக அப்படியே கண்களை திறந்து பார்க்கணும். ஏழாவது எட்டாவது கட்டங்களை கடந்து வந்து. ஆகவே சொல்லியிருக்காங்க ஆறாவது ஏழாவது கட்டங்களை கடந்து எட்டாவது கட்டத்துக்கு வர வேண்டும். எட்டாவது கட்டத்துக்கு வந்ததும் தலையில் உள்ள சிப்பியை கட்டத்துக்கு வெளியில் வீழ்த்திவிட்டு கண்களை திறக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இப்ப என்ன செய்வோம், எட்டாவது கட்டத்துக்கு வந்துட்டு என்ன செய்வோம், அப்படி சில நேரம் நீங்க அப்படி கண்களை மூடிக்கொண்டு வரும் பொழுது கா ஏதாவது ஒரு இடத்துல கால்கள் மிதிப்பட்டா அவுட். பட் இப்ப நாங்க எட்டு கட்டத்தையும் கடந்து வந்து நாங்க எங்களோட தலையில இருக்கக்கூடிய சிப்பியை வெளியில போட்டு என்ன செய்யலாம், பார்க்கலாம். கண்களை திறக்க வேண்டும். பின்னர் ஒரே கந்தலில் சிப்பியை மிதிக்க வேண்டும். இவ்வாறு மிதிக்கையில் மூன்றாவது சுற்றும் நிறைவடையும். அப்ப என்ன செய்ய போறோம் நாங்கள், குறிப்பாக எங்களோட தலையில வைத்திருக்கக்கூடிய அந்த சிப்பியை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கட்டங்களினூடாக கடந்து சென்று எட்டாவது கட்டத்தை வந்து மறுபடியும் நாங்கள் செய்வோம், வெளியில போடுவோம். அப்படி போட்டுட்டா நாங்க என்ன சொல்லுவோம், ஆஹ் போட்டு மிதிக்கணும். இரண்டு காலால, அதாவது இரண்டு காலில் ஒரு காலால நாங்க கிண்டி கொண்டிருக்கோம். அப்படி பாய்ந்து மிதிக்கணும் அந்த சிப்பியை. இது மூன்றாவது சுற்று. ஒன்றுமே இல்லை, மூணாவது சுற்றுனா தலையில அந்த சிப்பியை வச்சுக்கொண்டு நடந்து வந்து போட்டுட்டு மிதிக்கிறது தான் மூன்றாவது சுற்று. சரிதானே? சரி, ஓகே. இப்ப நாங்கள் நான்காவது சுற்றை பார்க்க போகிறோம். நான்காவது சுற்று என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். நான்காவது சுற்றில் சிப்பியை கையில் வைத்துக்கொண்டு எட்டு கோட்டுக்கு வெளியில் புறமுதுகு காட்டி நிற்க வேண்டும். ஆகவே இப்ப நாங்க என்ன செய்வோம்னா, நான்காவது சுற்றுல சிப்பியை கையில வைத்துக்கொண்டு எட்டு கோட்டுக்கு வெளியில், அதாவது எட்டு கோட்டுக்கு வெளியில் புறமுதுகு, எங்களுடைய முதுகை வெளியால புறமுதுகு காட்டிக்கொண்டு நிற்கணும். அந்த நிலையில் சிப்பியை தலைக்கு மேலால் எட்டு கட்டங்களுக்குள் எறிய வேண்டும். அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுடைய புறமுதுகு காட்டிக்கொண்டு பின்னாடி இருந்து சிப்பியை அந்த எட்டு கோட்டுக்குள் எறிய வேண்டும். சிப்பி கோடுகளிலோ வெளியிலோ ஐந்தாவது கட்டத்துக்குள்ளோ விழக்கூடாது. ஆகவே நாங்கள் அந்த சிப்பியை புறமுதுகு காட்டிக்கொண்டு வெளியிலிருந்து போடும் பொழுது என்ன செய்யக்கூடாது? அந்த கோட்டிலேயோ, அதாவது கோடுகள் அந்த எட்டு கோட்டுக்குள்ளேயோ கோடுலையோ அல்லது வெளியிலேயோ அல்லது ஐந்தாவது கட்டத்துக்குள்ளே விழக்கூடாது. அப்படி விழுந்தா அவுட். ஆக இவ்வாறு எறிவதற்கு உங்களுக்கு எத்தனை சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும் சொன்னா மூன்று சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். இவ்வாறு எறிவதற்கு எத்தனை சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும்? வெளியிலிருந்து மூன்று சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். சிப்பி எந்த கட்டத்துக்குள் விழுகிறதோ, அந்த சிப்பி வந்து போடும் பொழுது எந்த கட்டத்திற்கு விழுகின்றதோ அந்த கட்டம் உங்களுக்கு சொந்தம். அப்ப எந்த கட்டத்தில் போயிட்டு விழுகுதோ சிப்பி, அந்த கட்டம் யாருக்கு சொந்தம்? உங்களுக்கு சொந்தம். அது உங்கள் பழம். அது யாருடைய பழம்? அது உங்களுடைய பழம். நீங்கள் அந்த கட்டத்தினுள் இரு கால்களையும் நிலத்தில் வைத்து ஓய்வெடுக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? உங்களோட ரெண்டு காலையும் வைத்துக்கொண்டு அந்த காலை வைத்துட்டு ஓய்வெடுக்கலாம். மறுபடி இரண்டாவது தடவை நீங்க விளையாடும் பொழுது என்ன செய்யலாம்? நீங்க ஓய்வெடுக்கலாம். ஆனா மற்ற இன்னொருத்தர் விளையாடினா சொன்னா அந்த பழத்தை தாண்டி தான் போக வேண்டும். என்ன செய்யணும்? தாண்டி போக வேண்டும். ஆகவே ஓய்வெடுக்கலாம். மற்றவர்கள் அதை கடந்து தான் போக வேண்டும் என்று அதை சொல்லியிருக்காங்க. என்ன செய்யணும்? மற்றவங்க அதை கடந்து பாய்ந்துதான் தாண்டி தான் போக வேண்டும். இரண்டு பேருக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் பழம் வந்துவிட்டால் மற்றவர்கள் இரண்டு கட்டங்களையும் கெந்தி பாய்ந்து கடக்க வேண்டும். அப்ப அடுத்தடுத்து கட்டங்களில் பழம் வந்துட்டா, அப்ப இரண்டு பேருக்கும் அடுத்தடுத்து என்ன செய்யணும்? பழம் வந்துருச்சுன்னு சொன்னா ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? கட்டங்களை கெந்து பாய்ந்துதான் கடக்க வேண்டும். யார் கூடுதலான பழங்கள் எடுக்கின்றாரோ அவர்தான் வெற்றி பெற்றவர் ஆவார். இப்படி இந்த கட்டங்களை கடந்து சென்று சரியாக விளையாடி முழுமையாக அந்த எட்டு கட்டத்துக்கும் ஆஹ் நீங்கள் விளையாடி முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க தான் வெற்றியாளர். சரி மாணவர்களே, இதான் நாங்க இப்ப விளையாடின விளையாட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த விளையாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னால் எட்டு கோடு இந்த இருக்குது, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்ப முதலாம் சுற்று என்ன செய்யறா இந்த சிறுமி? இப்படியே சுற்றி வருகிறா இல்லையா? அப்ப இரண்டாவது சுற்றுல என்ன செய்வாங்க? அதே மாதிரி கால்களை கிந்தி கொண்டு காலில் வச்சுட்டு இப்படியே சுத்தி வந்து பிறகு இந்த இடத்துல இருந்து ஓய்வு எடுப்பாங்க. இதான் அந்த நாங்க சொன்ன நாங்கள் ஐந்தாவது கட்டம், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. இந்த ஐந்தாவது கட்டத்துல என்ன செய்வாங்க? இந்த மூலையிலிருந்து போடுவாங்க. மூலையிலிருந்து இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துல இருந்து போட்டு வருவாங்க. அப்படியே வந்து இங்கதான் வந்து இந்த ஐந்தாவது கட்டத்துல ஓய்வு எடுக்கலாம். பிறகு இப்படி போறது, இப்படி மறுபடியும் இரண்டாவது சுற்றுல காலில் வைத்துக்கொண்டு இப்படியே வந்து இங்கே போட்டுட்டு போறது. அப்ப மூணாவது சுற்றையும் பார்த்தோம். மூணாவது சுற்று என்ன செய்யறது? நாங்கள் தலையில வைத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு அப்படியே இந்த எட்டு கட்டங்களையும் கடந்து வரலாம். சரிதானே? அதே போல கடைசி கட்டம் தான் இந்த சிப்பியை கொண்டு வெளியில எறிந்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம்? இங்கிருந்து வந்து முதுகு புறம் முதுகு காட்டி இங்கிருந்து மாறி போகலாம். ஆகவே இந்த விளையாட்டு பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபடும். நான் முதலே அதான் சொன்னேன், ஒவ்வொரு பிரதேசத்துலையும் ஒவ்வொரு மாதிரி விளையாடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் வீட்டுல எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க, இப்போ ஃப்ரீயா இருக்கும் பொழுது விளையாடி பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த பாடத்துல தெளிவு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாம இதுல இருக்கக்கூடிய பயிற்சிகள், இந்த பயிற்சிகளை நீங்கள் இந்த கேள்வியை விளங்கப்படுத்தியிருப்பேன். இதுல இருக்கக்கூடிய ஒத்த சொற்களோ எது சொற்களோ சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக விளங்கி கொண்டு நீங்கள் இதனை செய்து பார்க்கலாம். சரிதானே? அப்ப இந்த பாடம் உங்களுக்கு முழுமையாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப மீண்டும் ஒரு பாடத்துல உங்களை சந்திக்கிறேன். அப்ப அது வரைக்கும் உங்களை இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அசான் கோபி. சரி மாணவர்களே, மீண்டும் சந்திப்போம். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ, இதை விட அழகான இன்னும் ஒரு பாடத்தோடு சந்திப்போம். மேலதிகமாக ஆன்லைன் வகுப்புகள் எதுவும் இணைய விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய இலக்கம் சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் என்ற இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்வதனூடாக எங்களுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்ளலாம். சரிதானே? நன்றி மாணவர்களை, மீண்டும் சந்திப்போம்.